அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ரமதான் மாதத்தில் செய்து காட்டப்பட்ட தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுடைய வீட்டில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். பெரியோர்களே, உலகத்தில் வாழக்கூடிய மூமின்களின் மூமின்களிடத்தில் உண்மை இருக்க வேண்டும், பேச்சில் உண்மை இருக்க வேண்டும், நடத்தையில் உண்மை இருக்க வேண்டும், வியாபாரத்தில் உண்மை இருக்க வேண்டும், கொடுக்கல் வாங்கலில் உண்மை இருக்க வேண்டும். இவரெல்லாம் உலகத்தில் வாழக்கூடிய மூமின்களிடத்தில் எல்லா விதத்திலும் உண்மை இருக்குமேயானால் அல்லாஹு தாலா மறுமையில் மிகப்பெரிய சன்மானமாகிய சுரக்கத்தை அல்லாஹ் தருவதாக இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யௌம யன்ஃபஉ ஸாதிகீன சித்குஹும் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா அபதா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு தாலிகல் ஃபௌஸுல் அஸீம். உண்மையாளர்களுக்கு அவருடைய உண்மை மறுமை நாளில் நன்மையை பெற்றுத் தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உண்மையாளர்களுக்கு அவருடைய உண்மை மறுமையில் நன்மையை பெற்றுத்தரும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் உண்மை பேசக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மகத்தான மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை பார்க்கிறோம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் மூமினீன வல் மூமினாத் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு வரும்பொழுது வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மையை பேசக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜரன் அதீமா, அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மகத்தான மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே உலகத்தில் வாழக்கூடிய மூமின்களிடத்தில் பேச்சில் உண்மை இருக்க வேண்டும், நடத்தையில் உண்மை இருக்க வேண்டும், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் எல்லா விதத்திலும் உண்மை இருக்க வேண்டும். அப்படி உண்மை இருக்குமேயானால் அவர்கள் மறுமையில் வெற்றி பெறுவார்கள், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல அருமையான பெரியவர்களே, உண்மை என்பது நபிமாருடைய குணம். உண்மை என்பது நபிமாருடைய குணம். வதுகுரு ஃபில் கிதாபி இப்ராஹீம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. வேதத்தில் இப்ராஹீமை நீங்கள் நினைத்து பாருங்கள், அவர் நபியாகவும் இருந்தால் இருந்தார், உண்மையாளராகவும் இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, யார் உண்மையாளராக இருக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தன்னுடைய அருளை தருகிறான் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன், நபிமார்களுக்கும் சித்தீக்கினருக்கும் அல்லாஹ் தஆலா அருள்பாலித்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் இன்னொரு விஷயத்தையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தில் அல்லாஹுவால் தரப்பட்ட பதவியிலேயே மிகப்பெரிய பதவி நுபுவத்து என்ற பதவி. நுபுவத்து என்ற பதவிக்கு ஈடாக எந்த பதவியும் பதவியும் இல்லை. நுபுவத்து என்றால் தூதுத்துவம், நபித்துவம். நபித்துவம் என்ற பதவிக்கு அடு பதவி விட உயர்ந்த பதவி எதுவும் இல்லை. அந்த நுபுவத்துக்கு அடுத்து அல்லாஹு தாலா உண்மையாளர்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மினன் நபியீன வசித்தீகீன், நபிமார்களுக்கும் உண்மையாளர்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலித்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் உண்மை எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் அது மட்டுமல்ல பெரியவர்களே, அருமையான தாய்மார்களே, என்றைக்கும் உண்மை வெற்றியை பெற்றுத்தரும். உண்மை என்பது இந்த உலகத்திலும் சரி, மறுமையிலும் சரி, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் சரி, அதை வெற்றியை பெற்றுத்தரும் என்றும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அஸ்ஸித்கு இன்ஜி வல் கிதுபு யுஹ்லிக், உண்மை அது ஈரேற்றத்தை பெற்றுத்தரும், பொய்யி அழிவை ஏற்படுத்தும் என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, பொய் இருக்க இது நயவஞ்சகனின் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆயத்துல் முனாஃபிகீன ஸலாசா, நயவஞ்சகனின் அடையாளம் மூன்று. அதுல ஒன்று, இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய் பேசுவான். அவை யார் பொய் சொல்கின்றார்களோ இவரை நாம் வைத்து நினைக்க வேண்டும், இவன் முனாஃபிக் முனாஃபிக் என்று வைத்துக் கொள்ள வேண்டும், நினைக்க வேண்டும். முனாஃபிக்குடைய அடையாளம் மூன்றில் ஒன்று இவனிடத்தில் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உண்மை என்பது இந்த உலகத்திலும் சரி, மறுமையிலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை ஈடெடுத்து பெற்றுத்தரும் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொல்லுக்கு இணங்க ஒரு அழகான வரலாறு நமக்கெல்லாம் தெரியும், ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு மூன்று நபர்கள் மலையடி வாரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு சரியான மழை, ஒதுங்குவதற்கு இடத்தை பார்த்தார்கள். ஒரு குகை தென்பட்டது, குகைக்குள் நுழைந்து கொண்டார்கள். மலையின் உச்சியில் இருந்து பாறாங்கல் உருண்டு வந்து குகையின் வாசலை அடைத்து விட்டது. மலையின் உச்சியில் இருந்து பாறாங்கல் உருண்டு வந்து குகையின் வாசலை அடைத்து விட்டது. வசமாக மாட்டிக்கொண்டார்கள். குகைக்குள் இருக்கும் மூன்று நபர்களும் பேசிக்கொண்டார்கள், நாம் உண்மையாக நேர்மையாக செய்து செய்த அமலை வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம், அல்லாஹ் நமக்கு வழிவிடுவான் என்று சொன்னார்கள். நாம் உண்மையாக நேர்மையாக செய்த அமலை வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம், அல்லாஹ் நமக்கு வழியை காட்டுவான், வழிவிடுவான் என்று மூன்றுவரும் பேசிக் கொண்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாக நேர்மையாக செய்த அமலை வைத்து துவா செய்தார்கள் மூன்று பேர்களும். பாறை விலகியது, வெளியில் வந்தார்கள் என்பது வரலாறு. உண்மை என்பது என்றைக்கும் நமக்கு வெற்றியை ஈரத்தை பெற்றுத்தரும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய வரலாறு, உண்மை சம்பவம். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் தபூக் யுத்தம் என்று ஒரு யுத்தம் நடைபெற்றது. அது மதீனாவுக்கு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிறது. எனவே முன்கூட்டியே நாமெல்லாம் தூரமான பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம், சஹாபாக்களை நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள் என்று முன்கூட்டியே அறிவிப்பு செய்தார்கள் சஹாபாக்களுக்கு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். எல்லா சஹாபாக்களும் அந்த யுத்தத்துக்கு சென்றார்கள். மூன்று சஹாபாக்களை தவிர மூன்று சஹாபாக்களை தவிர எல்லா சஹாபாக்களும் சென்றார்கள். சென்றவர்கள் யுத்தம் செய்தார்கள், வென்றார்கள், மீண்டும் மதீனாவுக்கு வந்தார்கள்.
வராத சஹாபாக்களை அழைத்து இன்னும் நயவஞ்சகர்கள், அந்த மூமினை போன்று முஸ்லிமை போன்று நடித்து கொண்டிருந்த முனாஃபிக்குகளையும் அழைத்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் காரணம் கேட்டார்கள். முனாஃபிக்குகள் எல்லாம் பொய்யான காரணத்தை சொல்லிவிட்டு நகன்று விட்டார்கள். மூன்று சஹாபாக்கள் ஒருவர் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எனக்கு நாவன்மை தந்திருக்கிறான், அழகாக பேசக்கூடிய பேச்சாற்றலையும் நாவன்மையும் அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான். அந்த பேச்சை வைத்துக் கொண்டு, நாவன்மை வைத்துக் கொண்டு நான் உங்களிடத்தில் என்னுடைய பேச்சின் மூலம் நம்ப வைக்கலாம் என்றாலும் என்றாலும் நான் அதை விரும்பவில்லை. யார சொன்னா உண்மை நிலவரம் இதுதான், வரலாம் வரலாம் என்று நினைத்து கொண்டே இருந்தேன் யார சொன்னா தாமதமாகிவிட்டது என்று உண்மையை சொன்னார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு சஹாபாக்களுக்கு உத்தரவிட்டார்கள், இவரிடத்தில் யாரும் பேசக்கூடாது என்று. நாற்பது நாட்கள் சஹாபாக்கள் யாரும் அவரிடத்தில் பேசவில்லை, சலாம் சொல்லவில்லை. அவர் சலாம் சொன்னாலும் மற்ற சஹாபாக்கள் யாரும் பதிலும் சொல்வது இல்லை. மிகப்பெரிய நெருக்கு நெருக்கடியாக ஆகிவிட்டது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு. உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறார். வஅலா ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா ضاقت அலைஹிமுல் அர்து, யுத்தத்திற்கு வராமல் பின்தங்கிவிட்ட மூன்று சஹாபாக்களுக்கும் விசாலமான பூமி நெருக்கடியாக ஆகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கு பிறகு உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், நான் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் உண்மையை சொன்னது தான் என்பார்கள். அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பார்கள். அருமையான பெருமக்களே, உண்மை என்பது நம்முடைய வாழ்க்கையில் இம்மை மறுமையில் வெற்றியை பெற்றுத் தருவது மட்டுமல்ல, நம்முடைய முடிவு இருக்க மௌத்து இது நல்ல மௌத்தா அமையும். ஹுஸ்னுல் ஹாத்திமா, அழகான மௌத்தாக அமையும் உண்மையை பேசுதல். மௌத்து என்பது நல்ல மௌத்து கிடைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தர வேண்டும். எப்படி மௌத்தா போறோமோ அப்படித்தான் அல்லாஹ் மறுமையில் எழுப்புவான். நாம் என் நிலையில் மௌத்தா போறோமோ, எப்படி மௌத்தா போறோமோ அதே போன்றுதான் அல்லாஹ் எழுப்புவான். எனவே இறுதி மௌத்து நல்ல முடிவாக, மௌத்து என்பது நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அந்த நல்ல மௌத்தை பெற்றுத்தரக்கூடிய காரணங்களில் ஒன்று உண்மையை பேசுதல். ஒரு வரலாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று ஏற்று ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்று ஹிஜ்ரத்தும் செய்தார், போர்க்களத்திலும் கலந்து கொண்டார். அந்த போர்க்களத்தில் கிடைத்த கனிமத்து பொருளை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பங்கு பங்கு வைத்து கொடுத்தார்கள். இவருக்கும் ஒரு பங்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆனால் ஏன் வந்தது, எதற்கு தந்தார்கள் என்று அவருக்கு தெரியவில்லை. யார சுரந்தா நீங்கள் சில பொருளை கொடுத்து அனுப்பி அனுப்பியிருந்தீர்கள், எதற்காக வேண்டி, கனிமத்து என்றால் என்ன என்று கேட்டார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், யுத்தத்தில் கிடைத்த கனிமத்து பொருளை சஹாபாக்களுக்கு பங்கு வைப்பது வழக்கம், எனவே உமக்கும் ஒரு பங்கை அனுப்பி வைத்தேன் என்று. உடனே அந்த நபித்தோழர் சொன்னார், யார சுரந்தா, இந்த பொருளுக்காக வேண்டி, கனிமத்து பொருளுக்காக வேண்டி நான் ஈமான் கொள்ளவில்லை, நான் உண்மையாக சொல்கிறேன். அவர் சொன்னார், நான் உண்மையே சொல்கிறேன், கனிமத்து பொருளுக்காக வேண்டி நான் ஈமான் கொள்ளை கொள்ளவில்லை, ஹிஜ்ரத் செய்யவில்லை, நான் போர்க்களத்திலும் கலந்து கொள்ளவில்லை, நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் யுத்தத்திற்கு வந்தேன். யார சொல்லந்தா, அடுத்து நடக்கிற யுத்தத்தில் கழுத்தில் ஒரு இடத்தில் கையை வைத்து இந்த இடத்தில் ஈட்டி பாய்ந்து நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அதே போன்று அடுத்து நடக்கிற யுத்தத்தில் கலந்து கொண்டார். அவர் சொன்ன இடத்திலேயே ஈட்டி பாய்ந்து ஷஹீதாக்கப்பட்டார். சஹாபாக்கள் வந்து, யார சுரந்தா, இன்ன மனிதர் இன்னிடத்தில் ஈட்டி பாய்ந்து ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னவுடன் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த இடத்தில் ஈட்டி பாய்ந்தது, இந்த இடத்தில் ஈட்டி பாய்ந்து அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டாரா என்று அவர் எங்கு கை வைத்து கேட்டாரோ அதே இடத்தில் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் கை வைத்து இந்த இடத்தில் ஈட்டி பாய்ந்து ஷஹீதாக்கப்பட்டு விட்டாரா என்று. ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் சொன்னவுடன் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து மன்னிப்பாயாக, இவர் ஷஹீத் என்பதற்கு நான் சாட்சி என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். என்றால் உண்மை என்பது நல்ல முடிவை பெற்றுத்தரும் என்பதற்கு இந்த வரலாறு சரியான ஒரு ஆதாரம். உண்மையை பேசுதல் என்பது நம்முடைய மௌத்துடைய இறுதி நல்ல மௌத்தாக நல்ல முடிவாக இருக்கும் என்பதற்கு இந்த வரலாறு நமக்கு சரியான ஒரு ஆதாரம். அது மட்டுமல்ல, நம்முடைய வியாபாரம் எல்லாத்திலும் உண்மையை பேசுகின்ற பொழுது அல்லாஹ் பரக்கத்து வழங்குகிறான். பரக்கத்து மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யக்கூடியவர் மறுமையில் என்னோடு இருப்பார் சொர்க்கத்தில் என்றும். எனவே நாமெல்லாம் எந்நேரத்திலும் உண்மையை பேசி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.